Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்தில் 15ஆம் தேதி அடுத்த அத்தியாயமானது ஆரம்பமாக போகுது. அடுத்த அத்தியாயம்னா என்ன அத்தியாயம் ஆரம்பமாக போகுதுன்னா தமிழ் மாதம் தான் பிறக்க போகுது. தமிழ் மாத பிறப்பெல்லாம் அடுத்த அத்தியாயமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த அத்தியாயம்தான். ஏன்னா தமிழ் மாதங்கிறது சூரியனுடைய அடிப்படையில் வரும். சூரியன் இப்போ ரிஷப ராசியில் பயணம் செய்துட்டு இருந்தார். இப்படி பயணம் செய்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதம் வந்து தமிழ் மாதத்தில் ரெண்டாவது மாதம் வைகாசி மாதம். இப்போ சூரியன் வந்து ரிஷபத்திலிருந்து விலகி மிதுனத்தில் கரெக்டாக ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு செல்ல போகிறாரு. அன்னைக்கு தமிழ் மாதத்தில் வைகாசி மாதம் முடிந்து ஆனி மாதமானது பிறக்க போகுது. அதாவது மூன்றாவது தமிழ் மாதம் பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய மூன்றாவது தமிழ் மாதத்தில் சூரியனுடைய மாற்றம் மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களுடைய மாற்றம்லாம் இருக்குது. அந்த மாற்றங்களுக்கேற்ப அந்த மாதம் ஸ்பெஷலுக்கேற்ப அடுத்த குறிப்பிட்ட நாட்கள் நமக்கு இதெல்லாம் நடக்கும். அதனால தான் அடுத்த அத்தியாயம் ஆரம்பமாக போகுதுன்னு சொன்னேன். ஸோ தமிழ் மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு இந்த ஆனி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆனி மாதத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் வந்து ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு லாபமோ நஷ்டமோ என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பலன் பெறலாம். இப்போ தொழிலில் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். உத்தியோகத்தில் அதிர்ஷ்டம் வரும்னா நீங்கள் உத்தியோகத்தில் சுறுசுறுப்பாக செயல்படலாம். இந்த மாதிரி உங்களோட துறையில் என்ன மாதிரி நீங்கள் பிரதிபலிக்க போகிறீங்க அப்படிங்கிறத ஆனி மாத பலனில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஆனி மாத பலனில் ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஆனி மாதங்கிறது ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதத்துக்குன்னு நிறைய ஸ்பெஷல் சிறப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் சிறப்புகளை உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ஸ்பெஷல் சிறப்புகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் தான் இந்த ஆனி மாதம். ஆக்சுவலி இது தேவர்களுடைய மாலை பொழுது என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. மேலும் ஆனி மாதம் இளவேநீர் கால மாதம் என்று கூட சொல்லலாம். கோடையின் தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். ஆக்சுவலி இம்மாதத்தில் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்துள்ளதாக புராணங்களில் கூறப்படுது. அதில் ஒன்று மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதாரம். இது நிகழ்ந்தது ஆனி மாதத்தில் தான் என்று குறிப்பிடப்படுது. அதே போல் ஆனி மாதத்தில் நிறைய சிறப்பு தினங்கள் வரும். அதில் உத்திர நட்சத்திரத்தில் மாலை வேளையில் சிவ ஆலயங்களில் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் வைணவ திருத்தலத்தில் முதன்மையான ஸ்ரீரங்க திருத்தலத்தில் ஆனி கேட்டை நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் எனப்படக்கூடிய சேஷ்ட அபிஷேகம் நடைபெறும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதை காணலாம். அந்த வகையில் திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளி கொண்ட கருவறையில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு மாம்பழங்களால் அபிஷேகம் நடைபெறும். அதுவும் எப்படி கூட கூடையாக மாம்பழங்கள் அம்மன் மீது அபிஷேகிப்பாங்க. பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவாங்க. இதே போல் திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆனி பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ தாயுமானவர் சுவாமிக்கு வாழைப்பழத்தார்கள் சமர்ப்பித்து தங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக சிறப்போடு வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கு பிரார்த்தனை செய்து பூஜைகள் நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பாங்க. அதே போல் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியொட்டி மாங்கனி திருவிழா 4 நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமியில் சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவ சிலை வீதி வருவது நம்ம தரிசிக்கலாம். அதாவது வீதி உலா வருவதை அவங்களோடு அன்று ஒரு நாள் மட்டும் தரிசிக்கலாம். அப்போது பக்தர்கள் மாடி வீடுகளில் ஏறி மாடியின் மேல்புறத்தில் நின்று கொண்டு மாம்பழங்களை கூட கூடையாக சுவாமி வீர்வலத்தின் மீது அபிஷேகிப்பாங்க. அதாவது ஊர்வலம் வரும்போது அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல சிறப்புகள் ஆணியில் நடக்கும். தமிழகத்தில் சில கோவில்களில் இன்னும் ஆணி பௌர்ணமியொட்டி தெப்ப திருவிழா நடைபெறும். அந்த வகையில் மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் உள்ள தீர்த்த குளத்தில் தெப்ப திருவிழா நடைபெறும். இந்த மாதிரி ஆணி மாதம் ஆன்மீக ரீதியாக பல சிறப்புகள் கொண்ட மாதம். இப்பேற்பட்ட இந்த ஆணி மாதத்தில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, ஆணி மாத பலன் உங்களோட ராசிக்கு என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, காசு, பணம், துட்டு, மணி மணி இந்த மாதிரி மகர ராசிக்கு கொட்டக்கூடிய பணமழை இந்த மாதம் இருக்குது. ஆனால் பேச்சில் ஆபத்து நிச்சயம், அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ என்ன மாதிரியெல்லாம் உங்களுக்கு விஷயம் இருக்க போகுது அப்படிங்கிறத ஆனி மாத ராசி பலனில் ஷேர் பண்ணுறேன். தெளிவாக மகர ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. விசுவாச வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ விரிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உத்தராயணத்தின் 6வது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவாக மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் மாற்றத்தை வைத்து அந்த மாதம் என்ன நடக்குங்கிறது கணக்கிடப்படும். அதில் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதம் வந்து நிர்ணயம் செய்யப்படும். அதாவது என்ன மாதங்கிறது நிர்ணயம் செய்யப்படும். அப்படி இப்போ ஆனி மாதங்கிறது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு.
ஸோ இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரன், மிதுனத்தில் புதன் குரு சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, அப்புறம் கும்ப ராசியில் சனி ராகு இந்த மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கு. ஸோ இதனால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெளிநாட்டு சக்திகளுக்கு எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி இந்த மாத காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய எல்லா அனைத்து முயற்சிகளும் வெற்றி தரக்கூடியதாக அமைந்திருக்கு. அதுலேயும் ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறாரு. 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறாரு. இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டு தான் பெரிய கிரக மாற்றமாக இருக்குது. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த ஆனி மாதத்தில் இதனோட அடிப்படையில் தான் மகர ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள், எச்சரிக்கை விஷயங்களை சொல்ல போகிறேன். மகர ராசி உத்ராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய 3 நட்சத்திரக்காரங்க 9 பாதங்களை கொண்டதாக இருப்பீங்க. மகர ராசிக்காரங்க உங்களோட அதிபதி யாருன்னா சனி பகவான். உங்கள் ராசிக்கு 2வது இடத்துல சனி இருக்கிறாரு. ஏழரை சனி, பாத சனி நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. ராகுவோடு சேர்ந்து சனியாக இப்போ இருக்கிறாரு. பேச்சில் இதனால் மிகுந்த கவனமாக இருக்கிறது ரொம்ப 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 நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆனி மாதத்தில் சனினால் குடும்பத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது ஆகியவை அந்தளவு ஏற்றத்தில் இல்லை. மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய பொதுவாக சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியவற்றை வைத்து மாத பலன்கள் உங்களுக்கு ஓரளவு நன்மையாக இருக்கு என்று கணக்கிடப்படுது. அதுவும் இந்த ஆனி மாதத்தில் மகர ராசிக்கு 8வது இடத்துல செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து இருப்பதால் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தாயின் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வகையில் பாதிப்பு இருக்குது. அப்புறம் படிக்கக்கூடிய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து வெளியூர் சென்றக்கூடிய படிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். சூரியன் உங்கள் ராசிக்கு 6வது இடத்துல இருப்பதால் புதிய வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசு அரசாங்கம் சார்ந்த தொழில்களுக்காக இருந்தீங்கன்னா நிச்சயமாக அது சார்ந்த வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். 6, 8ஆம் அதிபதி சேர்ந்திருப்பதால் சட்டம், வம்பு வழக்கு தொடர்பான பிரச்சனைகள், ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குரு பார்வை இருப்பதால் பெரிய அளவில் இதில் பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. ஸோ பயப்பட வேண்டாம். 8வது இடத்துல செவ்வாய் கேது இருப்பதால் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் உடலை பார்த்துக்குங்க. குழந்தைகளால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் மூலமாக செலவு வந்து போகும். ஜூன் 29ஆம் தேதிக்கு மேல் 5வது இடத்துல சுக்கிரன் இருப்பதால் பெரிய ஏற்றம் உண்டாகும். குழந்தைகளால் பெருமை கூட உண்டாகும். புகழ், பதவி உயர்வு, பொறுப்பு, அந்தஸ்து இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு உண்டாகும்.
ஆக்சுவலி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம் கூட இந்த மாதம் இருக்குது. மருத்துவ சிகிச்சை எடுப்பவர்களுக்கு கட்டாயம் ஏற்றம் உண்டாகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே சமயத்தில் ஜூன் 20 முதல் ஜூலை 1ஆம் தேதி வரையிலான காலம் சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் புதிய முயற்சிகளையும் வெளிநாடு வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. முயற்சிகள் பயணங்கள் செய்ய வேண்டியது இருந்தால் அருகில் உள்ள கோவிலில் பச்சரிசி நெல் தானமாக கொடுப்பது நல்லது. இதை செய்தீங்கன்னா ஓரளவு ப்ராப்ளம் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அதனால் இதை செய்து ஓரளவு ப்ராப்ளம் ஏற்படாமல் தப்பித்துக்குங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கு ஆனி மாதம் என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.